நான் உங்க Sadagopan Ramesh, former Indian cricketer.
Vanakkam sago. S, qualifier 1 பத்தி நம்ம பேசியாச்சு. இப்போ இன்னொரு மேட்ச் இருக்கு, அங்கதான் நம்ம வைக்க போறோம் ஒரு ட்விஸ்ட். எலிமினேட்டர்ல வந்த ஒரு டீம் 2017 இருந்து ipl ஜெயிச்சதே கிடையாதுன்னு ஒரு ரெக்கார்ட் பேசும்போது ஏன் அவ்வளவு கடினம்னா, நீங்க எலிமினேட்டர் ஜெயிக்கணும், அப்புறம் குவாலிஃபயர் 2ல போய் ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் ஃபைனல்ல ஜெயிச்சா 3 மேட்ச் ஆன் the trot ஜெயிக்கணும். அகைன்ஸ்ட் the top 3 teams அகைன்ஸ்டா நீங்க பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்கும். பட் எலிமினேட்டர் யார் ஆட போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸும் மும்பை இந்தியன்ஸும். ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் வான்கடேயில சந்திக்கும் போது ஒரு மழை மழை ஸ்டார்ட் ஸ்டாப் ஸ்டார்ட் ஸ்டாப்னு ஒரு மேட்ச் பார்த்தோம். ஜிடி கடைசியா போய் அதை ஜெயிச்சாங்க. ஸோ ஒரு செம கான்டெஸ்டா இருக்கும் போது ஹார்திக் பாண்டியா வந்து ஆடி ஜெயிச்ச ஒரு டீம் gujarat titans. இங்க வந்து கேப்டன் பண்ணி அவரோட பழைய பிரான்ச்சைசியை ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிற ஒரு டீம். இது ஒரு ஒரு கொஞ்சம் அன்ஃபேரா இருந்தாலும் நீங்க தேர்ட் ஃபோர்த் முடிச்சீங்கன்னா இந்த ஒரு எலிமினேட்டர்ல நீங்க எலிமினேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ramesh, செம போட்டி இருக்கு. உங்களோட first thoughts GT versus MI?
அது நீ சொன்னதே வந்து ஏன் அந்த வந்து எலிமினேட்டர்ல இருந்து நிறைய டீம் ரொம்ப கம்மியா ஜெயிக்கிறாங்க டைட்டில்னு பார்த்தா பெரிய ப்ரெஷர் போடுங்கயா. என்ன குவாலிஃபயர்னு சொன்னா ஒரு மோட்டிவேஷன், வின் பண்ணா நீ குவாலிஃபை ஆகுது அப்படின்றது. எலிமினேட்டர் கதை கண்டல்றா நீங்க தோத்தனான்ற மாதிரி தான் மைண்ட்ல உட்காருது அப்படின்றது ப்ரெஷர்.
கால் வைக்கிற இடம் எல்லாம் கண்ணி வெடியா இருக்கே அப்படி.
ஆமா, ஏன்னா இது ஒரு நாக் அவுட் கேம் வேற. சரி, என்ன இருந்தாலும் குவாலிஃபயர் 1 ஏன் அந்த டாப் 4க்கு நான் வந்து அப்படி வந்தேன். அந்த எந்த பக்கம் பார்த்திருப்பியா? சத்யராஜ் பக்கம் பார்த்திருக்கியா? அந்த எம்எல்ஏ அந்த என்ன அமைதி போய் அப்படி சேர் ஓரமா பாரு, அடுத்து அப்படியே உள்ள வந்து கால் மேல கால், அந்த சேர் ஓரமா உட்காந்து டாப் 4, அடுத்து கெத்து குவாலிஃபயர் 1.
ஆமா, அமைதி பாரு. ஆமா,
இது என்ன நாக் அவுட் கேம் அப்படின்றதுனால. பட் மும்பை ஒரு நல்ல வாய்ப்பை விட்டாங்க. மும்பை ஜிடி ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சு. ஜிடி நீ பார்த்தனா 22 வரைக்கும் போயிடலாம். அவங்க தான் டாப்ல உட்காந்துருக்கணும். ஒரு கட்டத்துல அவங்க தான் வந்துருவாங்க அப்படின்றது 1 or 2 GT அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண ரெண்டு பேருமே அவங்க ஒரு நல்ல வாய்ப்பை தவற விட்டாங்க. பட் இந்த மேட்ச் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தெரியுது. அதற்கு காரணம் என்னன்னு நான் சொல்றேன் பாரு. ஏன்னா ஹர்திக் பாண்டியா ஜிடில இருந்து கப்பலாம் அடிச்சு வின் பண்ணி கொடுத்துட்டு மும்பை வந்தாரு. ஆனா ஒன்னு ரெண்டு நிகழ்வுகள் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதாவது ஜிடி பிளேயர்ஸோட அப்ரோச் டுவர்ட்ஸ் ஹர்திக் பாண்டியா. இவர் தான் நம்மளை கேப்டன் பண்ணிருக்காரு, அவர் கேப்டன்சி கீழே தான் ஆடி இருக்கோம் அப்படின்றதுனால நான் சொல்லணும்னு நினைச்சா நீ சொல்லிட்டேன் கரெக்டா.
புடிச்சிட்டேன்.
இது வந்து நீ எப்படி வேணா வச்சுக்கோ, அது எப்படி நீ பாக்குறது உனக்கு.
கரெக்ட்.
இது சாய் கிஷோர் நம்ம தான் தம்பி வந்து பார்த்தோன்னா ஒரு அக்ரஸிவான ஒரு சில காட்சிகளை பார்த்தோம் ஹர்திக் பாண்டியா அகேன்ஸ்டா. அது வேற எந்த பேட்டருக்குமே பண்ணல சாய் கிஷோர். அவர் வந்து ஏற்கனவே வந்து இங்க முன்னாள் கேப்டன், அங்க போய் மும்பை கேப்டன் பண்றவர்கிட்ட அந்த அக்ரஷனை காமிச்சாரு. செகண்ட் சுப்மன் கில் ஒரு அக்ரஷனை காமிச்சாரு அகேன்ஸ்ட் ஹர்திக் பாண்டியா. எங்கன்னு பார்த்தோம்னா எத்தனையோ அதிரடியான பேட்டர்ஸ் இருக்காங்க மும்பை பக்கம், ஆனா ஹர்திக் பாண்டியாவுக்கு மட்டும்தான் ஷார்ட் லெக் ஸ்லிப் வச்சாரு. நீ நோட் பண்ணியான்னு தெரியல. ஏன்னா பாண்டியா மாதிரி ஒரு பேட்டரி, ஹர்திக் பாண்டியா பேட்டிங் பண்ணா நான் சிக்ஸர் எங்கதான் ஆள் தடுக்கிறதுன்னு வைப்பேன்.
பண்ண பண்ண
ஆனா சுப்மன் கில் அங்க ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் கொடுத்த மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்கு. அதனாலவே ஜிடி வந்து ரொம்ப அக்ரெசிவா இந்த மும்பைக்கு அகேன்ஸ்டா ஆடுவாங்க எனக்கு தோணுது.
I think இந்த ஜிடி அண்ட் எம்ஐக்குள்ள ஒரு சின்ன ஒரு அந்த ஒரு பிரான்ச்சைசி வாருன்னு சொல்ல மாட்டேன், பட் ஒரு பிரான்ச்சைசி அந்த ஃபைட் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா செம்ம ரெண்டு டீமுமே சூப்பரா மேனேஜ் பண்ணப்படுற ஒரு டீம். யார்கிட்ட இரு தரப்புல இருந்து பேசினாலும் இந்த மேனேஜ்மெண்ட் செம்ம ஃப்ரீடம் கொடுப்பாங்க, ஃபெசிலிட்டி சூப்பரா கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற ரெண்டு டீம்ஸ் மோதுறாங்க. அண்ட் நீங்க சொன்னீங்க சாய் கிஷோர் அந்த ஃபர்ஸ்ட் ரிவர்ஸ் பிக்சர்ல வந்து போட்டு அப்படியே முறைக்கிறாரு என்ன அப்படின்னு கேக்குறாரு, அந்த மாதிரி இருந்துச்சு. செகண்ட் மேட்ச் வாங்கடையில நடக்கும்போது துண்டா போட்டு எடுத்தாரு, ஸ்வீப் அடிக்க போய் டாப் எட்ஜ் கில்லு கேட்ச் பிடிச்சாரு. ஸோ சாய் கிஷோருக்கு வந்து அந்த ஒரு அப்பர் ஹேண்ட் இருந்திருக்கு ஹர்திக் பாண்டியாக்கு அகைன்ஸ்டா. அண்ட் எஸ், நீங்க சொன்ன மாதிரி இந்த பேரிலேயே ஒரு பயத்தை கிரியேட் பண்றாங்க எலிமினேட்டர். ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல யாரு பெட்டரா பண்றாங்க அப்படின்றது பார்க்கணும். பட் ஆனா ரெண்டு டீம்ல இருந்துமே நிறைய பிளேயர்ஸ் மிஸ்ஸிங், அதை நம்ம ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். குஜராத் டைட்டன்ஸுக்கு இந்த டாப் த்ரீன்னு சொன்னமே, அந்த டாப் த்ரீல இருந்து எங்களோட மெயின் பில்லரே பட்லர் தூக்கின்னு போயிட்டீங்களேயா அப்படின்னு சொல்ற மாதிரி பட்லர் இல்ல.
பட்லு
சோ அது ஒரு பெரிய மிஸ். ககிசோ ரபாடா இல்ல. அண்ட் ரபாடா போன மேட்சே, கடைசி மேட்சே பாத்தீங்கன்னா ஜெரால்ட் கர்ட்ஸியை வச்சு ஆடிக்கிறோம், ஏன்னா ரபாடா எப்படியுமே அவைலபிள் இல்லைன்னு ஒரு படம் பார்த்துட்டாங்க ஆல்ரெடி. இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய மிஸ். பட் யாரு வந்து ரீப்ளேஸ்மெண்டா வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா பட்லர் பதிலா ஒரு குஷல் மெண்டிஸ் இருக்காரு, இல்ல ஒரு அனுஜ் ராவட் இருக்காரு, ஆர்சிபிக்கு ஆல்ரெடி ஆடி நல்லா பண்ணிருக்காரு போன சைக்கிள்ல. அப்படியே இந்த பக்கம் வாங்க, மும்பை இந்தியன்ஸுக்கு will Jacks இல்ல. அவர் எப்பெல்லாம் ஏர்லி விக்கெட் விழுதோ, அதாவது முன்னாடி டைம்ல சிஎஸ்கே இது பண்ணுவாங்க நிறைய, இந்த ஏர்லி விக்கெட் விழுந்ததுன்னா பத்ரி உள்ள வந்து அதை கன்சால்டேட் பண்ணுவார். பட் will Jacks வந்து அந்த ஏர்லி விக்கெட் உள்ள வந்து டம்மு டிம்னு அடிக்கிறாரு, அவர் இல்ல. ஜானி பேர்ஸ்டோ உள்ள வந்திருக்காரு. அண்ட் ரிச்சர்ட் கிளீசன் இங்கிலாந்துல இருந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர், அவரை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. Charith Asalanka left arm spin and left hand bat, ஸ்ரீலங்காக்கு T20 கேப்டன்லாம் பண்ணிருக்காரு, அவர் உள்ள வந்திருக்காரு. ஸோ அண்ட் ரயன் ரிக்கில்டன் இல்ல, அதான் யாரோ ஒருத்தர் மறந்துட்டேன் அப்படின்னு நினைச்சேன். ஸோ மும்பை இந்தியன்ஸுக்கும் மெயின் பிளேயர்ஸ் நிறைய பேர் இல்ல ரமேஷ்னா.
ரிக்கில்டன் தான் இல்ல.
ஸோ இது எவ்வளவு பெரிய ஒரு மிஸ்ஸா இருக்க போது ரெண்டு டீம்ஸுக்குமே.
I think மும்பைக்கு அது ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் கண்டிப்பா இருக்கும். சரி, பட்லு எஸ், நீ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செம ஃபார்ம்ல வேற இருக்காங்க. நீ சொல்ற பிளேயர்ஸ்லாம் ரிக்கில்டன் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, பட்லு செம்ம ஃபார்ம்ல இருக்காரு, will Jacks போலிங்ல அங்கங்க கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு அப்படின்ற போது I think but என்ன ஆகுன்னா இங்க சுப்மன் கில், சுதர்சன், சாய் சுதர்சன் ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஓப்பனிங் பேரா இருந்திருக்காங்க. பட் அதுக்கு முக்கியமான காரணம் பின்னாடி வந்து என் பின்னாடி பட்லு நிக்கிறாரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பலம். நம்ம எப்பவுமே எனக்கு முன்னாடி யார் பேட்டிங் போறாங்க, பின்னாடி யார் பேட்டிங் போறாங்கன்றது நான் ஒரு நல்ல ஸ்பேஸ்ல இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு பலம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்படின்றதுனால இப்போ பட்லு இல்லை என் பின்னாடி அப்படின்னா நான் ஒரு ரிஸ்கி ஷாட் போறதுக்கு கொஞ்சம் யோசிக்கணும். ஏ ஒருவேளை அவுட் ஆயிட்டுனா பின்னாடி குஷால் மெண்டிஸ் நல்ல cricket, but is not a Buttler அப்படின்றதுனால அங்க இன்னொரு கேட் ஓப்பன் ஆயிடுச்சு, ரெண்டு விக்கெட் டப்புன்னு போயிடுச்சுன்னா ஒரு ப்ரெஷர்ல வருவாங்க ஜிடி அப்படின்றதுனால.
கரெக்ட்.
சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா உள்ள இருக்கிற பிளேயர்னால உனக்கு எய்தர் பலமோ இல்லை பலவீனமோ ஆகும், அந்த ப்ரெஷர் கிரியேட் ஆகும், ஒரு பாசிட்டிவ் இல்லை நெகட்டிவ் வே அப்படின்ற போது பட்லு பாடி கட்டி உட்காந்துருக்கிறது இந்த ரெண்டு பேருக்கு மிகப்பெரிய பலமா இருந்தது. இப்போ அந்த எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் வரும். அதே தான் நீ இப்போ சொன்ன பாரு, ரிக்கல்டன் வந்து ரிக்கல்டனோட இப்போ ரோஹித் சர்மா ஒரு மாதிரி செட் ஆயிட்டார். அந்த ஓப்பனிங் Combination நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு அப்படின்னால அந்த லெஃப்ட் ரைட் வர இப்போ வந்து என்னதான் நீ பேர்ஸ்டோ ஆடினாலுமே நேரா வந்து அந்த மேஜிக்கல் இன்னிங்ஸ்லாம் ஆட முடியுமான்றது.
Correct.
இன்னொன்று பேர்ஸ்டோக்கு வந்து ஒரு சர்டைன், நான் ஏன் பேர்ஸ்டோ ரிக்கல்டன் நான் இதுவாக பார்க்குறேன்னா, ரிக்கல்டன் ஃப்ரண்ட் ஃபுட்லேயும் நல்லா ஆடக்கூடிய ஒரு பேட்டர், பேக் ஃபுட்லேயும் நல்லா ஆடக்கூடிய ஒரு பட் நீ பேர்ஸ்டோட பேட்டிங் ஸ்டைலே பார்த்தனா அஸ்வத், ஒரு மாதிரி அந்த அந்த ரேஞ்சில் அந்த லென்த்தில் அவரோட ஜோனு நீ மேலே போட்டோன்னா கஷ்டப்படுவார் அவர். ஆக்சுவலாக பார்த்தனா he goes அந்த ஓவர் மிட் விக்கெட் ஒரு மாதிரி அந்த மடக்கல் ஷாட் இருக்கு பார்த்தியா, அந்த லென்த்துக்கு கரெக்டாக வரணும். ஸோ I think again மும்பைக்கு இது ஒரு மிகப்பெரிய இதுவாக இருக்கும், இழப்பா இருக்கும். பட் ஸ்டில் மும்பை வந்து என்ன கேட்டேன்னா நான் எப்படி தெரியுமா, சூரியகுமார் யாதவ், ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, பும்ரா இவங்க தனித்தனியா நினைச்சாலே மேட்ச் வின் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னால இந்த நாலுல ரெண்டு கிளிக் ஆனாலே Hardik Pandya happy.
Yeah, I think இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஏன்னா டாப் 3 ஹெவி நம்ம ஜிடி பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் போயிட்டாரு. So top 2 Sai and Gill மேல ஹெவி ப்ரெஷர் இருக்க போகுது. ரெண்டு பேருமே 600 பிளஸ் ரன்ஸ் அடிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் தான் கிட்டத்தட்ட அந்த ஆரஞ்சு கேப் லீடர் போர்டில் ஹேய் நீயா ஏய் நானா அப்படின்னு ஒரு டாப் 2ல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பட் முக்கியமான விஷயம்னா இந்த ஓப்பனர்ஸ் அகெயின்ஸ்ட் மும்பை இந்தியன்ஸோட நியூ பால் தீபக் சார் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபிட்டா இருக்காருன்னு தெரியல. நான் போன மேட்ச் லைட்டா கொஞ்சம் நொண்டி நொண்டி தான் போலிங் போட்டிருந்தாரு, அவர் ஃபுல் த்ராட்டில் போடல. பட் ட்ரெண்ட் போல்ட் இருக்காரு and Jasprit Bumrah. Trent Boult already போன ஃபிக்சர் கடைசியா இந்த ரெண்டு டீம் ஆடும்போது சாய் சுதர்ஷனை காட் பிஹைண்ட் எடுத்தாரு. ஸோ இவங்க ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப் அந்த பவர் பிளேக்குள்ள நீங்க சொன்ன மாதிரி அந்த 1-2 விக்கெட் ஒரு போல்ட் ஒரு பும்ரா ஒரு maybe Deepak Chahar if is playing எடுத்துட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஜிடி கஷ்டமா இருக்க போதுனா.
அது see எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லுவேன் இது அஸ்வத், அது வந்து என்னோட கமெண்ட்ரி ரெகுலராக கேட்குறவங்களே சொல்லுவாங்க. ஹர்திக் பாண்டியா வந்து நான் ரெண்டு விதமா பார்ப்பேன். பிளேயர் என்னோட டீம்ல ஃபர்ஸ்ட் நான் ஹர்திக் பாண்டியா தான் இருப்பேன். ஆனால் என்னோட டீம்ல ஹர்திக் பாண்டியா கேப்டனா இருக்க மாட்டார். ஏன்னா நான் மீண்டும் சொல்றது பார்த்தா mumbai indians மாதிரி ஒரு பிரான்ச்சைஸிக்கு நீ கேப்டனா இருக்க முடியாது, லீடரா இருக்கணும், அப்கிரேட் ஆகணும் நீ அப்படின்ற போது நிறைய இடங்கள்ல பாரு ஹர்திக் பாண்டியா அவர் வந்து அவரே வந்து அந்த பொறுப்பை எடுத்து பண்ணலாம் அப்படின்ற போது வேற யாருக்கிட்டும் அந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு. ஜிடி மேட்சே எடுத்துக்கோ, அந்த ஓவர் ஹர்திக் பாண்டியா தான் போட்டார்.
அம்மா கடைசி ஓவர் அவர் தான் போட்டுக்கணும்.
ஆமா, தீபக் சார் எதுக்கு போட்டாருன்றது எனக்கு இன்னும் புரியாது. ஏன்னா நம்ம T20 world கப்லயே டெத் ஓவர்ஸ்ல போலிங் போட்டுதாரு ஹர்திக் பாண்டியா போட்டு தான் அந்த மேட்ச்ல ஒரு திருப்பம் வந்தது. ரோஹித் சர்மா வந்து இன்ஃபேக்ட் ரோஹித் சர்மா வந்து ஹர்திக் பாண்டியா இன்னும் அழகா பயன்படுத்திருக்காரு.
கரெக்ட்.
ஆனா ஹர்திக் பாண்டியா அவரோட முழு திறமையும் இன்னும் அவரே பயன்படுத்தலன்றது எனக்கு ஒரு இது இருக்கு, ஒரு ஆதங்கம் இருக்கு. இப்ப போன மேட்சே நான் சிம்பிளா ஒன்று ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ பாரு, போன மேட்ச் அஸ்வினி குமார் உள்ள இம்பாக்டா இருக்குன்னு வந்தாரு. பட் அவர் ஃபிஃப்த் ஃபாஸ்ட் போலருங்க, எதுக்குங்க 5 ஃபாஸ்ட் போலரு?
உங்க பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா பும்ரா வச்சிருக்கீங்க, ட்ரெண்ட் போல்ட் இருக்காரு, தீபக் சார் இருக்காரு, பிளஸ் நீங்க இருக்கீங்க. அப்படின்ற போது ஒரு கர்ன் சர்மா மாதிரி ஆள் தானே அவர் போயிருக்கணும். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு Spinning option, leg spinner அப்படின்றது நீங்க 4 பேர் பண்ணாததை, அதாவது 700 ஸ்பேர் பார்ட்ல ஓடாத வண்டி வந்து எலுமிச்சம் பாட்டில் ஓட போட நல்லா போட்டிருக்காரு.
Correct.
அஸ்வினி குமார் நல்ல பையன், நல்லா போட்டிருக்கான், அது வேற விஷயம். அஞ்சாவது நீ ஒரு இம்பாக்ட் வந்து நீ போவியா அஸ்வந்த்? இந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கொஞ்சம் உனக்கு டெல்லி மேட்சே ஞாபகம் இருக்கும். டெல்லி மேட்ச் வந்து செம ஒரு திடீர்னு உள்ள வந்தாங்க, எப்படி வந்தாங்க நீ பார்த்துருப்ப அந்த விஷயம் தெரியும்.
Mitchell Santner.
இல்ல ரோஹித் சர்மா அங்கேயும் காமிச்சாரு, கர்ன் சர்மா எடுத்துனுவான்னு சொன்னாரு. கர்ன் சர்மா எடுத்துன்னு வந்து நீ அந்த போலிங் குடுன்னு சொன்னு டப்பு.
ஆமா.
இது வந்து நம்ம உங்ககிட்ட வந்து அந்த இன்னொரு 4 ஃபாஸ்ட் பாலர் இருக்காங்க, இன்னொரு ஸ்பின்னருக்கான ஒரு ஆப்ஷன் இருந்தது. ஏற்கனவே ஒரு மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருக்காருன்னா I would have gone for that. Ashwini நல்ல போலர், நான் அதை பத்தி சொல்லலை. அஞ்சாவது ஆப்ஷனா தேவையான ஒரு கேள்வி வந்தது. I think அது வந்து ஒரு டிஃபரன்ஸ் பிளே பண்ணும். சுப்மன் கில் எனக்கு தெரிஞ்சு T20ல ஆஷிஷ் நேரான்ற ஒருத்தர் உள்ள மிகப்பெரிய பலமா இருக்காரு. எனக்கு மைலேஜ் இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்காருன்றது எனக்கு தெரியல, இந்த மேட்சை பார்த்தா தெரியும்.
யா, I think Ashish நேராவோட impact செம்மையா இருந்திருக்கு. அண்ட் எல்லா நம்ம தமிழ்நாடு குஜராத் தமிழன்சேன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா 3 பேர் கண்டிப்பா 11ல ஆடுறாங்க, நாலாவது வாஷியும் இன் அண்ட் அவுட் ஆடுறாரு. ஸோ அவங்க கிட்ட யார்கிட்ட பேசினாலுமே சொல்றாங்க, நான் இந்த டீம் மேனேஜ்மெண்ட் வந்து வேற லெவலு, அவரு அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறாங்க, கிளாரிட்டி கொடுக்குறாங்க.
அப்படியா?
இது பண்ணணும், இது பண்ண வேணாம், அண்ட் எதுவும் ரொம்ப ஹார்ஷாலாம் இல்லை, ஒரு ஃப்ரீடம் நம்ம கிட்ட இருந்து பெஸ்ட் அவுட்புட் எடுக்கிறதுக்கான ஜோன்ல வச்சு பண்றாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். சாய் கிஷோர் கூட கொஞ்சம் ஆமா,
எல்லாம் உனக்கு தோஸ்து தானே இந்த சாய் சுதர்சன், சாய் கிஷோர், ஷாருக் கான், அப்புறம் வேற யாரு இன்னொன்னு வாஷி, இதுல யார் உனக்கு ஜிகிரி தோஸ்து?
வாஷி. எனக்கு வந்து இதுல இருந்து பாத்தீங்கன்னா சாய் கிஷோர் அண்ட் ஷாருக் ஓரளவுக்கு க்ளோஸ்.
ஓரளவு.
ஆமா, ஏன்னா நிறைய விளையாடி இருக்கோம் கிரிக்கெட் சேர்ந்து. இப்ப கூட சாய் கிஷோர் கிட்ட ரீசெண்டா பேசிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தான், இந்த மாதிரி இந்த பிரான்ச்சைஸ் வந்து செமையா பாத்துக்கிறாங்க, லைக் நிறைய ஆஷிஷ் கபூர் கிட்ட இருந்து நிறைய கத்துன்னு இருக்கேன், ஸ்பின்னோட நுவான்சஸ்லாம் நிறைய அவர் கூட ஒர்க் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். ஸோ நல்ல டீம், நல்ல team atmosphere. But yes, brings me to the next டாபிக்னா GT okay top 2 பார்த்துட்டோம். அவங்க அடிச்சிட்டாங்கன்னா இவங்க வின் பர்சன்டேஜ் எங்கேயோ கோயை பிச்சுட்டு போகுது. பட் இவங்களோட மிடில் ஆர்டர் இனிமேல் தான் டெஸ்ட் ஆக போகுது. ஷாருக் கான் ஒரு மேட்ச் he came good, Sherfane Rutherford அங்க இங்க கொஞ்சம் ஒரு அப் அண்ட் டவுனா இருந்திருக்கு, மேபி ஒரு குஷல் மெண்டிஸ் உள்ள வருவாரு. பட் எனக்கு ஒரு கேள்வி ramesh னா, ஜிடி எப்பவுமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு 6 போலிங் ஆப்ஷன்ஸ் ஆடுறாங்க. நீங்க பேட்டிங் ஃபர்ஸ்டோ போலிங் ஃபர்ஸ்டோ எப்பவுமே அந்த 6 போலிங் ஆப்ஷன்ஸ் வச்சுக்கிறாங்க. ஸோ அது என்ன பண்ணுதுன்னா ரஷீத் கான 5 டவுன் வந்து வர வச்சிடுறது. ஸோ மேபி ஒரு 5 போலிங் ஆப்ஷனை வச்சுக்கிட்டு போலாமோ, அண்ட் ஒரு பேட்டிங்ல ஒரு டெப்த் நீங்க எடுத்துட்டு வரணுமோ இந்த மாதிரி ஒரு பிளே ஆஃப் கேம்ல.
நான் வந்து ஒரு வாஷிங்டன் எடுத்துன்னு வருவோம். வாஷிங்டன் கொஞ்சம் அண்டர் யூட்டிலைஸ் பண்ண மாதிரி ரெண்டு ரீசன் எடுத்துன்னு வரும். ஒன்று வந்து is proven T20 நல்லா பண்ணிருக்கான் அந்த பையன் அப்படின்றதுனால. இன்னொன்னு வாஷிங்டனோட பேட்டிங் உனக்கு எங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா, நீ ஒன்னு யோசிச்சு பாரு, will Jacks ஆடல, ஒரு ஆஃப் ஸ்பின்னர் வெளியே போறாரு. நல்லா will Jacks இந்த வருஷம் எடுத்த விக்கெட்ஸ் எல்லாமே லெஃப்ட் ஹேண்டர்ஸ். mumbai indians நிறைய விக்கெட்ஸ் அவர் பார்த்தோன்னா லெஃப்ட் ஹேண்டர்ஸ் தான் எடுத்துருந்தேன். அப்படின்ற போது அவர் வெளியே போறான்றா உள்ள ஒரு லெஃப்ட் ஹேண்டர் எடுத்துனுவான், செம்ம பேட்டர் எடுத்துனுவான். வாஷிங்டன் சுந்தர் மாதிரி எடுத்துன்னு வந்தனா ஒரு அட்வான்டேஜ் உனக்கு அந்த எக்ஸ்ட்ரா ரன்ஸ் கொடுக்கக்கூடிய. Plus you can use as floater. எங்க வந்து ஃப்ளோட்டரா யூஸ் பண்ண முடியுமா நீ பண்ணலாம். மிச்சல் சாண்டர் எங்காவது போடும்போது வாஷிங்டன் சுந்தர் நீ யூஸ் பண்ணலாம். இன்னொன்னு அந்த அடிஷ்னல் நீ சொன்ன அந்த போலிங் ஆங்கிளும் எடுத்துட்டு வராரு அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் நீ சொன்ன பாயிண்ட் அப்சல்யூட்லி பர்ஃபெக்ட் அஸ்வத். பட்லர் மாதிரி ஒருத்தர் வெளியே போனா நீ ரெண்டு பேட்டர் உள்ள இருக்கணும், ஒரு பேட்டர் மட்டும் ஒரே ஸ்லாட் எடுத்துன்னு வரக்கூடாது.
கரெக்ட்.
ஏன்னா போறது ஒரு யானை அப்படின்றதுனால ரெண்டு அப்படி வச்சு அந்த சைஸுக்கு வச்சாதான் யானை சைஸ் வரும் அப்படின்றதுனால வாஷிங்டன் சுந்தர நான் இந்த மேட்ச் கண்டிப்பா வரும்.
ஆமா, யா, I think அந்த கால் அவங்க எப்படி பண்ண போறாங்க, hopefully they play one batter extra. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி பட்லூக்கு ரெண்டு பேர் வந்து அப்படி காடு மாதிரி நின்றாதான் முடியும் அவர் அடிக்கிற ரன்னுக்கு. பட் அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்களேன், ஒரு Mumbai Indians opening and top ஆர்டரை டெஸ்ட் பண்றதுக்கு ஜிடியோட போலிங் முகமது சிராஜ் வந்து ஸ்டார்டிங் ஆஃப் the சீசன்ல செமையா பண்ணாருன்னா, அதுக்கப்புறமா அடுத்த ஒரு 6-7 மேட்ச்ல கொஞ்சம் dip in terms of his wickets மட்டும் தான் நான் சொல்றேன். மரம் மரம் நிறைய மரம் மரமா சேர்த்து விடுறாரு அதெல்லாம் எஸ், பட் அவரோட அந்த பவர் பிளே விக்கெட்ஸ் கொஞ்சம் குறைவா இருந்திருக்கு. அண்ட் பிரசித் கிருஷ்ணா வந்து ஓவரால் சீசன் சூப்பரா பண்ணிருக்காரு. ஒரு அர்ஷத் கான் பவர் பிளேல பிக் விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. ரோஹித் சர்மாவோட விக்கெட்டை எடுத்திருக்காரு இந்த சீசன், விராட் கோலியோட விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ அவர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஆங்கிள் கொஞ்சம் அப் ஃப்ரண்ட் ஸ்விங், அவர் கொஞ்சம் தடுக்கி விழாம போலிங் போட்டா மட்டும் போறோம், அது மட்டும் தான் ஒரே ஒரு இது. ரஷீத் கானுக்கு not his best season, கடைசி 2 வருஷமாவே கொஞ்சம் அடி வாங்கிட்டு இருக்காரு. பட் சாய் கிஷோர் சூப்பரா பண்றாரு. ஸோ ஒரு மிக்ஸ்ட் பேக்கா தான் இருந்திருக்கு குஜராத் டைட்டன்ஸோட போலிங் லைனப்புமே.
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு போலர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டா நான் பார்ப்பேன். ஒன்று வந்து பிரசித் கிருஷ்ணா, அட்டகாசமா போலிங் போட்டிருக்கான் அந்த பையன். நீங்க பர்பிள் கேப் ரேஸ்ல வேற லெவல். அந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் அம்மாட்டி வாங்கினான் அஸ்வத். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தோன்னா போலிங்ல வந்து அந்த back of the hand slow run yorkers அது இதுன்னு.
ஆமா,
இன்ஃபேக்ட் அடுத்த சில மேட்ச் நீ பார்த்தோன்னா 2 ஓவர்ல 3 ரன், 3 ஓவர்ல 5 ரன் இந்த மாதிரி போலிங் போட்டான் பிரசித் கிருஷ்ணா அண்ட் சாய் கிஷோர். இந்த ரெண்டு பேரும் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. இப்போ சிராஜ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாயிண்ட் சொன்னேன். நிறைய டாட் பால்ஸ்ல பாத்தீங்கன்னா மரமரமா எக்கச்சக்கமா நெட்டிருக்காரு, விக்கெட்ஸ் விழல அப்படின்றது. நம்ம இப்படி போய் உல்டால யோசிக்கலாம் இல்லையா? எக்கச்சக்க டாட் பால்ஸ் அவருக்கு வரதுக்கு காரணமே பேட்டர்ஸ் வந்து அவர் மேல இருக்கிற ரிஸ்க் கம்மி பண்ணிட்டாங்களான்னு ஒரு கேள்வி அங்க வருது. நிறைய டாட் பால்ஸ் திடீர்னு ஒரு பவுலர் போட ஆரம்பிச்சானா இந்த பவுலர் நான் எடுக்கலப்பா சேஃப்டி எடுக்கலான்றதுனால மரமரமா வருது.
கரெக்ட்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் நீ விக்கெட்ஸ் எடுக்கிறியோ இல்லையோ, நிறைய டாட் பால்ஸ் போட ஆரம்பிச்சாலே ஆட்டோமேட்டிக்கா அங்க விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகும். I think நீ சொன்னது ப்ராபப்ளி ஒரு பேர்ஸ்டோ வந்து சிராஜ் எடுக்கிறது நல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த லென்த் அகைன் மேலே போட்டாருன்னா அந்த லெக் பிஃபோர்ல போல்ட் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு.
I think Siraj அதை சூப்பரா பண்றாரு. நான் அந்த ஒரு சீம்ல வந்தா பால் ரைட்டுக்கு வெளில போகுது, கொஞ்சம் ஸ்கிராம்பிள் சீம் ஒரு பால் போடுறாரு, பட்டு சச்சக்குன்னு உள்ள வருது. ரோஹித் சர்மா கூட அதே மாதிரி ஒரு பால்ல தான் எடுத்தார் இந்த சீசன் ஸ்டார்டிங்ல. ஸோ அந்த ஒரு ஜிடி போலிங் வர்சஸ் எம்ஐ பேட்டிங்னு பார்க்கும்போது செம்ம பேட்டிலா இருக்க போகுது. நான் இன்னொன்னு பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு will Jacks போயிட்டாரு, ரிக்கல்டன் போயிட்டாரு. ஸோ ஆட்டோமேட்டிக்லி திலக் வர்மாவோட batting position comes up little இல்ல. ஏன்னா அவர் இந்தியாவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா அந்த 2 100லாம் அடிக்கும் போது சூரியகுமார் யாதவ் வந்து நீ போப்பா நம்பர் 3, நான் நம்பர் 4 வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் 3ல ஆடி திலக் வர்மாவோட பெஸ்ட் வந்தது.
பட் இந்த டீம்ல, இந்த mumbai indians டீம்ல திலக் வர்மாக்கு பேட்டிங் வரதே பால்ஸ் குறைவா இருக்கு, இல்ல பேட்டிங்கே வரமாட்டேங்குது. நம்பர் 5 அந்த மாதிரி ஆடுற ஒரு பேட்டர் இப்போ ஒரு நம்பர் 4ஓ இல்ல நம்பர் 3ஓ ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திலக் வர்மா இந்த மேட்சஸ்ல இந்த எஸ்பெஷலி இந்த எலிமினேட்டர்ல குரூஷியலா இருப்பாரு.
I think see phenomenal batter, but our best வந்து இந்த வருஷம் வரல அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த பேட்டிங் பொசிஷன் மாறி மாறி போயிருக்கு, அந்த ஃபிளக்சுவேஷன் இருந்திருக்கு அப்படின்றதுனால ஒரு ப்ரெஷர்ல அவரே அவரை போட்டுக்கிறாருன்றது தெரியல. பட் எனக்கு இன்னொரு பேர் தோணுது அஸ்வத், ஜிதேஷ் அடிச்ச அடிக்கு அப்புறம் பார்த்தோன்னா எனக்கு மைண்ட்ல வர பேர் நமன்தீர். நமன்தீர் வந்து ஜிதேஷ் மாதிரி ஏதாவது பண்ணுவாரா? ஏன்னா அந்த பையன்
நான் அவர் இன்ஃபேக்ட் இந்த சீசன் பாருங்கன்னா நம்பர் 3 ஒரு மேட்ச் வந்தாரு, செமையா ஆடினாரு. பட் அதுக்கப்புறம் திரும்பி பினிஷர் ரோலுக்கே வந்துட்டாரு.
ஆமா ஆமா. சி என்னன்னா, ஆனா என்னன்னா மும்பைல யாருன்னா ஃபினிஷரா இருக்கலாம், யாருன்னா நம்பர் 3யா இருக்கலாம். ஏன்னா எல்லாருமே அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா வேற லெவல் ஹிட்டர்ஸ் நம்ம பாக்குறோம். பட் எகைன் இந்த ஜிதேஷோட அந்த ஒரு குவாலிட்டி நம்ம பார்த்தோம் இல்லையா, சிக்ஸ் விட்டுரு. நான் என்ன சொல்றேன், எல்லாருமே சிக்ஸ் அடிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து IPL 6 அடிக்கலாம் அந்த பேட்ஸ் வச்சு அதுதான் ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றதுனால. ஆனா அந்த குவாலிட்டி இருக்குல்ல, அப்படியே கண்ணில் நிக்கிற மாதிரி சில ஷார்ட்ஸ் ரொம்ப சில பேர் தான் அடிக்கிறாங்க அப்படின்ற போது நம்ம சில ஷார்ட்ஸ்லாம் ரொம்ப ஹை குவாலிட்டிங்க. எனக்கு என்னமோ அந்த பையன் திருப்பி ஒரு எங்கேயோ ஏதாவது ஒரு குட்டையை குழப்பத்துக்கு ஒரு ரோல் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. I think focus எல்லாமே நம்ம பெரிய பெரிய அகைன் வந்து நீ வந்து ரோஹித், சூர்யா, ஹர்திக் அப்படிலாம் போனா, ஆனா இங்க கடைசியில வராங்க பாரு, நீ சொன்ன இந்த பேர் திலக் வர்மா, திடீர்னு நமன்தீர், திடீர்னு பதீஷ்மா அப்படின்னு உள்ள வந்து சுச்சுவேஷனை மாத்திருவாங்க. ஸோ மொத்தமா இவங்களையும் நம்ம வந்து ஒரு ஓரக்கண்ணில் வச்சுக்கணும். ஆப்போனண்டா குஜராத் அதுக்கும் பிளான் பண்ணணும்.
I think இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது மும்பையோட பேட்டிங். ரிக்கில்டன் அண்ட் ஜாக்ஸ் திடீர்னு போனதுனால எப்படி இருக்க போகுதுன்னு. நான் ஒரே ஒரு வேர்ட் ஆன் சூரியகுமார் யாதவ். இந்த சீசன்ல ஒரு இன்னிங்ஸ் கூட 25 கீழே அடிக்கலனா. யாரு சாமி இவரு? எங்கேருந்தியா புடிச்சின்னு வந்தீங்க இவரை? எப்படி இவருக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், நான் பெருக்காலஜிஸ்ட் அப்படின்னு வச்சிருக்கேன்.
என்ன என்னது?
எப்படி போட்டாலும் பெருகிறாருன்னா எங்க எந்த லென்த், அதாவது ஸ்வீப் அடிக்கணும்ன்றதுக்கு ஒரு டெக்ஸ்ட் புக்ல எழுதியிருக்கும், இந்த மாதிரி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் வெளியே இருக்கணும், லென்த் அங்க இருக்கணும். இவர் அதெல்லாம் பாரபட்சமே பார்க்காம எங்க வேணா நீ போடு, நான் அதை ஸ்வீப் அடிப்பேன்னு அடிக்கிறாரு. 4 6 அடிக்கிறாருன்னா எப்படின்னே புரிய மாட்டேங்குது.
I think ஸ்பின்னர்ஸுக்கு எஸ்பெஷலி நீ பார்த்தோன்னா வரி சிம்ம சொப்பனமா இருக்கு. குல்தீப் வந்து அவருக்கு இன்டர்வியூல ஒன்று ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மேட்ச் உனக்கு டிசி மும்பை மேட்ச் தான் நினைக்கிறேன். சூரியகுமாருக்கு போடுறது மிகப்பெரிய சவாலா இருக்கும். அதுக்கு காரணம் வந்து ஸ்பின்னர்ஸ் விரும்பாத ஒரு பேட்டர்ஸ் ஸ்வீப் பிஸ்டாவாக அடிக்கிறாங்க. ஏன்னா லென்த்தையே நீங்க ஆல்டர் பண்ணணும். இப்ப வெறும் ஸ்வீப் அடிச்சா பரவாயில்ல அஸ்வத், நீ ஸ்வீப் அடிக்கிறான்னு சொல்லிட்டு நீ லைனை மாத்தி போட்டு எக்ஸ்ட்ரா மேலே தூக்கி இருக்கு. I think that's where I think நீ மற்ற எல்லாரையும் பாரு, எதிரடி வேற எல்லாம் ஹார்திக் பாண்டியா, ரோஹித் இவங்கெல்லாம் வந்து எதிரடி போட்டெல்லாம் நேரம் அடிப்பாங்க. பட் இவர் எல்லா ரேஞ்சிலும் அடிக்கிறதுனால இவருக்கு என்ன பந்து போடுறதுன்றது ஒரு குழப்பம் வருது எனக்கு தெரிஞ்சு. பட் நான் ஒன்று ஒரு இது கேட்கணும்னு பார்க்குறேன். ஒன்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஆன் பேப்பர் ஜிடி மும்பைன்னு வச்சேன்னா உனக்கு வந்து மொமெண்டமும் சரி, இல்லை பிளேயர்ஸ் ஃபார்மும் சரி, இல்லை ஒரு கேப்டன்சி, அந்த வியூகம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா அட்வான்டேஜ் யார் பக்கம் இருக்குன்னு நீ ஃபீல் பண்ண?
செம்ம கேள்வி. But I would still say மும்பைனா. ஏன் நான் சொல்றேன்னா, பிக் மேட்ச் பிளேயர்ஸ் இருக்காங்க. ஒரு நீங்க சொன்ன அதே நேம்ஸ் தான், ரோஹித், ஸ்கை, ஹார்திக், பும்ரா. அதை தவிர உங்களுக்கு இன்டர்நேஷனல் கேப்டனா இருக்கிற ஒரு மிச்சல் சாண்ட்னர் இருக்காரு, ட்ரெண்ட் போல்ட் இருக்காரு. அண்ட் வர ரீப்ளேஸ்மெண்ட்ஸுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பிளேயர்ஸ். எஸ்பெஷலி because Buttler போயிட்டாரு, ரபாடாவும் இல்லை. டாப் 2 ஜிடி இதை கழட்டிட்டீங்கன்னா ஒரு பெரிய சான்ஸ் இருக்குன்னு நினைக்கும் போது I feel மும்பைக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கா?
இல்லை, நீ சொன்ன மாதிரி ஆன் பேப்பர்ல வந்து இந்த பக்கம் ரோஹித் சர்மா, ஹார்திக், சூர்யா, பும்ராலாம் வச்சா அந்த தராசு தட்டை நீ ஈக்குவலே பண்ண முடியாது. பட் எனக்கு அண்டர் டாக்ஸ் வந்து ஜிடி, நான் ஏற்கனவே சொன்னேன், they played aggressive cricket against Mumbai அப்படின்றதுனால பட்லு மிஸ் ஆவாங்க. பட் எனக்கு என்னமோ அந்த ப்ரெஷர், அதாவது Mumbai is expected to win, அந்த ஒரு ப்ரெஷர் இருக்கு. நீ சொன்ன மாதிரி அந்த சூப்பர் ஸ்டார் நேம்ஸ், அது தவிர வந்து ட்ரெண்ட் போல்ட் மாதிரி ஒரு பிளேயர், மிச்சல் சாண்ட்னர் அவர் கண்ட்ரி கேப்டன் பண்றாரு அப்படின்ற போது தி எக்ஸ்பெக்டட் டு வின்ன்ற ப்ரெஷர் மும்பையில் இருப்பாங்க. ஜிடி வந்து சின்ன பசங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மேட்ச் ஆடுவாங்க தெரியுமா, டென்னிஸ் பால் கிரிக்கெட் ஆடுற மாதிரி அப்படின்னு சொன்னாங்க.
அடேங்கப்பா 11 பேர் அந்த மாதிரி.
ஆமா, ஒரு அண்டர் டாக்ஸ்னே வச்சுக்கலாம் ஜிடி அப்படின்றதுனால அந்த இடத்துல மும்பைக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் இருக்கு அஸ்வத். அது ஒரு அட்வான்டேஜ் ஃபார் ஜிடி நான் ஃபீல் பண்றேன்.
யா, I think 100% அந்த ஒரு பவர் பிளேயோட வேவ் அந்த ஒரு மொதல் 3-4 ஓவர் விக்கெட் விடாம தாண்டிட்டாங்கன்னா ஜிடிக்கு செம அட்வான்டேஜ்னு எனக்கும் தோணுது. ஏன்னா சாய் சுதர்ஷனும் கில்லும் இருக்கிற ஃபார்ம்ல பார்த்தா அவங்க தூக்கி டம்மு டிம்முன்னு சிக்ஸ் எல்லாம் இல்லை, அப்படியே கன்வென்ஷனலா டெஸ்ட் கிரிக்கெட் ஆடுற மாதிரி ஷார்ட்ஸ் அடிச்சு அவங்க திடீர்னு பார்த்தா 100 நோ லாஸ், 120 நோ லாஸ்ன்னு இருக்காங்க. ஒரு அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு 60-70 no loss or for 1 போயிட்டாங்கன்னா ஜிடிக்கு செம்ம அட்வான்டேஜ். ஏன்னா வர பேட்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே அந்த ஒரு ஃப்ரீடம் இருக்கும். ஒரு ரத்தஃபோர்டோ இல்லை ஒரு ஷாருக்கோ இல்லை ப்ராபப்ளி ஒரு குசல் மெண்டிஸோ வாஷியோ யார் வந்தாலும் ஃப்ரீயா ஆடுவாங்க. ஸோ I think இந்த மேட்ச் நீங்க வந்து குவாலிஃபயர் 1 வந்து டாஸ் வந்து பெருசா ஒரு நிர்ணயிக்கும் அப்படின்னு சொன்னீங்களே, எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச்ல இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the toss அந்த power play when GT is going to bat and Mumbai is going to bowl, அதுதான் மேட்சை டிசைட் பண்ணணும்னு எனக்கு தோணுதுனா.
அதிசய ஒரு இது என்னன்னா, அந்த குவாலிஃபயர் ஒன்ல நிர்ணயிக்குதோ இல்லை அட்வான்டேஜ் பிளே பண்ண எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதாவது நீ வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங், அதுக்கும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடுறவங்க பிளைண்டா வின் பண்ணுவாங்கன்னு சொல்ல மாட்டேன். 190 அடிச்சுன்னா game is on for the first டீமுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் நான் ஃபீல் பண்றேன். பட் இங்க என்னன்னா ஒரே ஒரு இதுதான் அஸ்வத், இது வரைக்கும் உன்னோட சைட்ல நீ குவாலிஃபை ஆனதுக்கு முக்கியமான பலமா இருந்த ஒரு விஷயம், அதுல இருந்து ஒரு சீட்டு மிஸ் ஆகுது அப்படின்றது, அந்த ரிக்கல்டன்றது அது ஒரு குரூஷியல். நம்ம இப்ப இந்த பக்கம் பேசுறோம் இல்லையா, பட்லு வந்து எப்படி மிஸ் பண்ணுவாங்க அப்படின்றது, அது மாதிரி ரிக்கல்டன் போனது இப்போ நியூ ஓப்பனிங் காம்பினேஷன் வராங்க அப்படின்றது ஒரு அட்வான்டேஜ் ஃபார் ஜிடி. ஆனா இந்த பக்கம் பாரு, சாய் சுதர்ஷன் கில்லு என்னதான் பட்லு மிஸ் பண்ணாலுமே இவங்க அவங்க வேலையை அப்படியே பண்ணி திருப்பி ஒரு 40-50 நோலாஸ் நடத்துன்னு போனாங்கன்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கும். பட் இங்க ரோஹித் சர்மா பிளஸ் பேர்ஸ்டோன் அந்த ஓப்பனிங் காம்பினேஷன் திருப்பி பேர்ஸ்டோ தான் ஓப்பன் பண்ணுவார் நான் எதிர்பார்க்கறேன். ஸோ அந்த இது வந்ததுன்னா அது ஒரு புது ஓப்பனிங் காம்பினேஷன் அப்படின்றதுனால ஜிடிக்கு அங்கே ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்கு அஸ்வத்.
I think ரெண்டு டீம்ஸ்லயுமே பிளேயர்ஸ் வெளியே போனதுனால
சரி, நீ இதெல்லாம் சொல்ல இல்லையா, சுப்மன் கில் கேப்டன்சி நீ இம்ப்ரெஸ்டா இல்லையா?
I wouldn't say fully impressed. நான் என்னோட ஆனஸ்ட் ஒப்பீனியன் கேக்குறீங்கன்னா, ஏன்னா சி டீம் நல்லா பண்ணிருக்கு, டீம் வந்து தேர்ட் குவாலிஃபை ஆயிருக்கு, credit to Shubman Gill and the management.
ஏன் அவரு ரன்னர்ஸ் இருக்காரு.
But எனக்கு வந்து the way he has used Sai Kishore இந்த சீசன் முழுக்க I was not convinced. ஏன்னா சாய் கிஷோர் இருந்த ஃபார்முக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ராஜஸ்தான் ராயல்ஸ் மேட்ச்லாம் எடுத்து பார்த்து, ஒரு எல்எஸ்ஜியா ராஜஸ்தானா ஞாபகம் இல்ல, கடைசி ஓவர்ல வெறும் 4 பந்து போட வருவார் சாய் கிஷோர், அது வரைக்கும் போலிங்கே கிடையாது. டெல்லி கேபிட்டல்ஸ் மேட்ச் பாத்தீங்கன்னா கடைசி ஓவர் அசுதோஷ் போடுவாரு.
நீ சொல்ற மேட்ச் இஷாந்த் சர்மா இன்ஜூர் ஆயிட்டு வெளியே போற மேட்ச் அந்த
அந்த மேட்ச் சொல்றேன், ஃபில்லரா 4 பால் தான் போடுவார் சாய் கிஷோர். அந்த 4 பால்லையும் ஏதோ ஒரு ரெண்டு ரன்னோ ஏதோ கொடுப்பாரு. டெல்லி கேபிட்டல்ஸ் மேட்ச் நீங்க பாத்தீங்கன்னா கடைசி ஓவர் மட்டும் தான் அவர் போடுவாரு. அசுதோஷ் சர்மாக்கும் அதுவும் வந்து ஒரு ஓவர் the wicket angle வந்து வைடர் ஆங்கிள்ஸ் போட்டு விக்கெட்டும் எடுப்பாரு. So Rashid Khan when is not in form, அவருக்கு மோஸ்ட் சிக்ஸஸ் கன்சிடர் ரஷீத் கான் தான் இந்த ipl சீசன்ல ஒரு போலரா 30 கிட்ட போயிட்டாரு. ஸோ அப்படி இருக்கிற ரஷீத் கானை நீங்க வந்து இன்னும் வந்து அவரோட கம்ஃபர்டபுள் பொசிஷன்ஸ்ல ஒரு நியூ பேட்டர் வரும்போது யூஸ் பண்ணலாம். Sai Kishore who's bowling well for you, அவரை இன்னும் எப்படி நீங்க 3 ஓவர்ஸ் 4 ஓவர்ஸ் அவரோட ஸ்பெல் கம்ப்ளீட் பண்ண முடியும்ன்றது I feel he could have used Sai Kishore better. அந்த இடத்துல சுப்மன் கில்லோட கேப்டன்சி கொஞ்சம் ஓகேவா தான் இருந்திருக்குன்னு என்னோட ஒரு கணிப்பு.
இப்ப கடைசியில பெட்டரா யூஸ் பண்ணல. ஸோ கடைசியில திருப்பி வந்து ரிவர்ஸ்ல சாய் கிஷோருக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லையா?
அதான் ஸ்டார்டிங்ல நல்லா யூஸ் பண்ணாரு, எண்டிங்ல நல்லா பண்ணாரு. நடுவுல இருக்கிற ஒரு 4-5 கேம் மேபி பெட்டரா யூஸ் பண்ணியிருந்தா அவங்க டாப் 2ல குவாலிஃபை ஆகி ஒரு முன்னாடியே இன்னொரு வின்னு கூட வந்திருக்கலாமோ எனக்கு தோணுது. அங்க வந்து சாய் கிஷோரோட ஒரு வெப்பனா யூஸ் பண்ணணும்னு தோணுது.
அதோட எனக்கு இன்னும் வாஷிங்டனை கொஞ்சம் அவர் இன்னும் இது பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த எபிலிட்டி I think.
அதுவும் ஒரு பாயிண்ட்.
ஏன்னா உனக்கு ஞாபகம் எஸ்ஆர்ஹெச்சோட ஒரு மேட்ச் திடீர்னு வந்து பவர் பிளேல ஆடணும் வாஷி டமால் டிமில் டமால் டமால் டமால். ஏன்னா அந்த எபிலிட்டியும் இருக்கு வாஷிக்கு.
ஆமா,
திடீர்னு பவர் பிளேல யூஸ் பண்ணணும்னாலும் பண்ணலாம், இல்லை நீ நடுவில் மிடில் ஓவர்ஸ்ல பண்ணணும்னாலும் பண்ணலாம் அப்படின்றதுனால I think எனக்கு முக்கியமான அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி இன்டர்நேஷனல்லையும் ப்ரெஷரை பார்த்த ஒரு பிளேயரை உள்ளே எடுக்கணும் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நான் விரும்பக்கூடிய ஒரு காம்பினேஷன் என்ன தெரியுமா? Shreyas captaincy plus Ashish Nehra coach. அது எங்கேயாவது காலகட்டத்தில் நடக்குதான்றதை பார்க்கலாம்.
ஆஹா,
செம காம்பினேஷனா இருக்கு.
இந்த ஒரு படத்துல எஸ்.ஜே. சூர்யா வந்து பியானோ வாசிக்கிட்டு அப்படின்னு வர அந்த மாதிரி இருக்கு. காதுல நல்லா சொகமா இருக்கு கேட்கவே இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். பட் இருக்கலாம்னா like Ashish Nehra as a coach, அவரோட கிரெடென்ஷியல்ஸ், அவர் பண்ணிருக்கிற த வே ஒரு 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 குட்வில் கிரியேட் பண்ணிருக்காரு பயங்கரமா கிரிக்கெட்டிங் ஃப்ரெட்டர்னிட்டியில. I won't be surprised if Ashish Nehra அடுத்த சைக்கிள்ல எப்போ கோச்சை மாத்த போறாங்களோ, ஆஷிஷ் நேரா ஒரு இந்தியன் கோச்சா கன்சிடர் பண்றதுக்கான ஹை சான்சஸ் இருக்கும். And I feel he'll do good. பார்க்கலாம், இது early call again, but we'll have to wait and watch.
இன்னொரு விஷயம் அஸ்வத், நம்ம வந்து பும்ரான்ற எக்ஸ்ஃபேக்டர் பேசி ஆகணும். பும்ரா அவங்க எப்படி ஆட போறாங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு மற்ற போலர்ஸ் ரன்ஸ் எக்கச்சக்கமாக கொடுத்தாங்கன்னா ஒன் போலர் நீங்க you should be happy, 7-8 runs ஆனா போதும்பா, அந்த பிக் ஓவருக்கு போகணுன்ற இது இல்லாம. I think நீ சொன்ன மிடில் ஆர்டர் இன்னும் முழுமையாக டெஸ்ட் செய்யப்படவில்லை அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து நீங்க அந்த மிடில் ஓவர்ல ஒரு கரெக்டான ஒரு ஸ்டேஜ்ல வருவார் பும்ரா, ஒரு மேல ஒன்று போட்டுட்டு மீதி எப்படி வருவார், டெத்ல எடுத்து போவார் அப்படின்றதுனால இந்த இடத்துல தான் ஜிடி அவர் போலிங் எப்படி ஆட போறாங்கன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அட்வான்டேஜ் உங்க பக்கம் வருதா அந்த பக்கம் போகுதா, ஒரு டிசைட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டு விஷயம் எனக்கு தெரிஞ்சு ஜிடி ஒரு ஓப்பனர்ஸ் பட்லு இல்லாம என்ன பண்ண போறாங்க, அதே மாதிரி இந்த பக்கம் ஓப்பனர்ஸ் எப்படி ஒரு தொடக்கம் கொடுக்க போறாங்க. இன்னொரு ஃபேக்டர் பும்ராவோட 24 பந்துகள் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
அந்த 24 பந்துகளுமே 24 சம்பவமா இருக்கும். சும்மா பகார் பகார் போடுவாரு. அதுக்குதான் நான் அவருக்கு செல்லமா சீட் கோட்னு ஒரு பேர் வச்சிட்டேன். அவரு நிஜமாலே ஒரு சீட் கோட், சீட் கோட்னா அவரு.
என்னது?
ஏன்னா இந்த கேம்ல நம்ம கம்ப்யூட்டர்லாம் விளையாடும் போது ஒரு பிக் பேட் அப்படின்னு போட்டா பேட் திடீர்னு பெருசாயிடும், டமால் டமால் அடிச்சிடலாம்.
ஆ
அந்த மாதிரி இந்த எந்த டீம்ல பும்ரா இருக்காரோ அவர் ஒரு சீட் கோடு. அவர் எதுவுமே பண்ண முடியல.
ஆ ஆ
அவர் எனக்கு தெரிஞ்ச இந்த ipl சீசன்ல வெறும் அந்த ஒரே மேட்ச் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு அகேன்ஸ்டா கருண் நாயர் ஒரு அடி அடிச்சாரு. அதை தவிர எந்த பேட்டருமே பும்ராவை வந்து அடிக்க முடியல. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சீட் கோடு, துருப்பு சீட்டு. But yes, I think sum up பண்ணிட்டோம் நான் சூப்பரா இந்த ஒரு எலிமினேட்டர் மேட்ச்லயும். பேர் சொல்ற மாதிரி யார் எலிமினேட் ஆக போறாங்கன்னு நம்ம பார்க்கணும். பட் அகைன் உங்க பட்சி என்ன சொல்லுது, மும்பையா ஜிடியா?
என் பட்சி ஒன்னே ஒன்று தான் சொல்லுது. I want go with underdog. சின்ன பசங்க ஒரு இது பண்ணுவாங்கன்றது. ஏன்னா மும்பைல நான் ஏற்கனவே சொன்ன 4 பிளேயர்ல 2 பிளேயர் கிளிக் ஆனாலே வேற மாதிரி அடிப்பாங்க. இது ஆனால் ஒரு நல்ல மேட்ச். பட் நான் ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன், திருப்பி இதே வெண்ணில் தான் நடக்க போகுது இந்த மேட்ச், அதே வெண்ணில் தான் நடக்க போகுது அப்படின்றதுனால நீ டாஸ் வின் பண்ணா என்ன பண்ணுவ?
ஆமா,
சரி நீ சேசிங், நான் ஃபர்ஸ்ட் பேட்டிங்.
இல்ல, I think GT maybe they might think of batting first. ஏன்னா ஒரு கில் அண்ட் சாய் சுதர்ஷனுக்கு ஒரு ப்ரெஷர் இல்லாம திடீர்னு ஒரு 200ஓ 220ஓ கன்சீட் பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ரெஷர்ல இருப்பாங்களோன்ற ஒரு ஃபேக்டர்னால maybe GT might consider batting first. But I feel Mumbai will go for chasing தான் தோணுதுண்ணா.
அப்படியா சொல்றேன், மும்பை சேசிங் போவான்றியா?
எனக்கு அதான் தோணுது.
ஏன்னா இப்ப maybe you'll play in different wicket, அதே கிரவுண்டு பட் வேற விக்கெட்ல நீ ஆடினா கூட உனக்கு நல்லா தெரியும், நீ வேற அந்த வேற ஒரு விக்கெட் அதுக்கு முன்னாடி நாள் மேட்ச்ல
ஆமா, கொஞ்சம் ஸ்லோவர் ஆக வாய்ப்பு இருக்கு.
வேற இருக்கும், ஃபீல்டர்ஸ் நிறைய ஓடி இருப்பாங்க அந்த விக்கெட்ல அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு அந்த டியூ ஃபேக்டர் வரலனா I think again first batting score board pressure, பேர் என்ன எலிமினேட்டர் அப்படின்றதுனால அது ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் ஆகும் அப்படின்னால. பட் மும்பை பொட்டன்ஷியலுக்கு ஆனா அன்னைக்கு டே ஒண்ணுமே பண்ண முடியாது. பும்ரா ஒரு பயங்கரமா போடுறாரு, ரோஹித் சர்மா வேற மாதிரி ஆடுறாரு, சூரியகுமார் நீ சொன்ன அந்த மாதிரி ஆடுறாரு, இல்லை ஹர்திக் பாண்டியா நான் திருப்பி திருப்பி சொல்றதுன்னா உங்ககிட்டயே வேற லெவல் பேட்டிங்ல தனியா வின் பண்ணி கொடுக்கலாம், போலிங்ல தனியா வின் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னால ஹர்திக் பாண்டியா ஒன்னே ஒண்ணுதான் பண்ணணும், அவர் முன்னாடி போய் நிக்கணும். என்ன கிரைசிஸ் இருந்தாலும் நான் போய் பாத்துக்கிறேன். பட் சில இடங்கள் ஹர்திக் பாண்டியா பிரச்சனை என்ன போய் பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்கு. பிரச்சனை நீங்க போனா பிரச்சனையே வராதுன்றான், அதனால அதை போய் பண்ணு.
தமிழ் படத்துல எல்லாம் வில்லன் வரா மாதிரி அவர் அங்கேயே நின்னுட்டு இருப்பாரு சென்டர்ல ஃபர்ஸ்ட்ல. ஹேய் நீ போடா, ஏய் நீ போடா, யோ நீ எப்பயா போவ, அந்த மாதிரி.
ஸோ எனக்கு தெரிஞ்சு பட் அகெயின் அந்த ஃபர்ஸ்ட் பேட்டிங் அதுவும் ஜிடி பண்ணாங்கன்னா அது ஜிடிக்கு அங்கதான் ஒரு ஜிடி ஒருவேளை வந்து மும்பை ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடி 190 1 200லாம் அடிச்சாங்கன்னா with Bumrah it's gonna be extreme difficult. So இந்த மேட்ச் கொஞ்சம் ஈக்குவலாக போனோம்னா ஜிடி ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடிட்டு ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணாங்கன்னா it's gonna be very interesting match.
I think interesting game ahead. Eliminator right after qualifier 1 அடுத்த நாளே நடக்குது. ஸோ இந்த மேட்ச்ல யார் ஜெயிக்கிறாங்களோ குவாலிஃபயர் 2க்கு போவாங்க. குவாலிஃபயர் 1ல தோக்குறவங்களோட இன்னொரு ஷாட் கிடைக்கும் அந்த குவாலிஃபயர் 1ல தோக்குறவங்களுக்கு. பட் இந்த மேட்ச்ல அன்பார்ச்சுனேட்லி டாப் 4ல ஃபினிஷ் பண்ணியிருந்தாலும் 3 and 4ல முடிச்சாலும் நீங்க தோத்தீங்கன்னா காலி. பட் எஸ், ஓவரால் பேசிட்டோம் என்னெல்லாம் நடக்க போகுது இந்த மேட்சுக்கு. ஒரு சூப்பர்பா ஒரு ப்ரிவ்யூ, ஒரு ப்ரீசெட் செட் பண்ணிட்டோம். ramesh னா இதுக்கு மேல என்ன, மேட்சை உட்காந்து பார்க்கணும், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான். Thank you for the opportunity ramesh னா. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.
ஏ தேங்க்ஸ்டா தம்பி, ரொம்ப உனக்கு வந்து கமெண்ட்ரி பண்ணது பயங்கர ஜாலியாக இருக்கும். இப்போ இதில் பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு இன்சைட்ஸ் I always admired. கமெண்ட்ரிலையும் இருக்கும் ஒரு பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் இந்த மேட்ச்ல நிறைய நம்ம பேசிட்டோம்.
தேங்க்யூண்ணா.
அண்ட் என்ன இருந்தாலுமே may the best team win. என்ன சொல்றேன், நம்மளுக்கு வந்து இந்த நாலு டீமே சூப்பர் கிரிக்கெட் ஆடி இருக்காங்க, செமையா உள்ள வந்திருக்காங்க அப்படின்ற பொழுது may the best team win Ashwath. And thank you, and thank you Sagos. அஸ்வத்தை தொடர்ந்து நீங்க மீண்டும் பதிவில்லாம் பார்ப்பீங்க. அவன் வந்து அவனுக்கு கிரிக்கெட்டிங் இன்சைட்ஸ்லாம் நம்ம கிட்ட அப்படியே கொட்ட போறான், அதெல்லாம் நம்ம அப்படியே அள்ளி போறோம். என்ன சொல்றேன்?
கொட்டு கொட்டுன்னு கொட்டுவோம். அப்படியே மேட்ச்ல போய் பேட்டர்ஸ்லாம் தட்டு தட்டுன்னு தட்ட போறாங்கன்னு தோணுது. ஹை ஸ்கோரிங்கா இருந்தா இன்னும் பார்க்க நல்லா இருக்கும். பார்ப்போம், நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். தேங்க்யூண்ணா.
Thank you, thank you.